Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வந்து பூண்டிக்கு கிளம்பியிருக்கோம். நம்ம கத்தி படத்தில் கூட தளபதி சொல்லியிருப்பாங்க, பூண்டேரி செம்பரம்பாக்கம் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஏரிக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து திருவள்ளூர்லேயே ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு ஏரி. இங்கேருந்து சென்னைக்கெல்லாம் தண்ணி போகுதுன்னுலாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். நானும் மகி, பாப்பா ஒரு பைக்கு, அம்மா, அசோக், பிரியா ஒரு பைக்கில் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பூண்டேரிக்கு வந்து ட்ராவல் ஒரு 30 மினிட்ஸ் தான் இருக்கும். போகும்போது அப்படியே காடு மாதிரி பயங்கர சில்லுன்னு இருக்கும். அந்த பூண்டேரி காற்று பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கே அவ்வளோ சில்லுன்னு வரும். நம்ம ட்ராவல் பண்ணி அந்த பூண்டேரிக்கு போகும்போது அவ்வளோ ஒரு சில்லுன்னு இருக்கும். இதுதான் வந்து பூண்டேரி அந்த ஜங்ஷன் சொல்லுவாங்க. பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கும். ஸோ இங்கேருந்து நடந்து போயிட்டு பூண்டிக்கும் போகலாம். நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பஸ்ஸை விட்டு இறங்கி நீங்கள் யாராவது திருவள்ளூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இங்கே வந்து மியூசியம்லாம் கூட இருக்கும். இப்போ நாங்கள் போகிற டைமில் வந்து க்ளோஸில் இருந்தது. இதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. இங்கே போலீஸ் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சைடும் போகலாம். இப்போ எங்களை வந்து இப்படி போங்கன்னு சொல்லி வழி காமிச்சாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த சைடில் வந்துட்டோம். நான் வந்து இந்த வேலை வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா குரங்கு ஜாஸ்தியாக இருக்கும், மங்கீஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது கூட நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடிங்கின்னு போயிருக்கு. ஃபேமிலியாக வரும்போதுமே வந்து குரங்கு அப்படியே கவர் பார்த்தா பின்னாடியே வரும். இந்த இடத்துல வந்து நாங்கள் ரீச் ஆன டைம் வந்து சன் செட் ஆகிற டைம். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி டைமில் நான் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன். நான் அதை வந்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கடைங்க எதுவுமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா பஜ்ஜி கடை, ஐஸ்கிரீம் கடை, அங்கே கேம்ஸ்லாம் கூட ப்ளே பண்ணுற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு போனதுனால போலீஸுமே வந்து பாதுகாப்புக்கு இருந்தாங்க. நிறைய ப்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. புதிய தலைமுறை, பாலிமர், இந்த மாதிரி நிறைய ப்ரெஸ் இருந்தது. நம்மளுடைய லக்கி ஜாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் குரங்கு பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் குரங்கே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். சரி உள்ளே போகலாம், அதுக்குள்ளே வந்து போலீஸ் வந்து கிளம்புங்க கிளம்புங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்கள் போனதே லேட்டாக தான் போனோம். இந்த டேமே பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக நடக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி காடு மாதிரி இருக்கும், ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பூண்டேரி, அதாவது பூண்டி டேம். இந்த சைட்லேருந்து இறங்கி கீழே போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. தண்ணியில் போயிட்டு குளிக்கவும் செய்வாங்க, விளையாடவும் செய்வாங்க. கீழே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கும். அது மேலே தாண்டி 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 வந்து இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டுக்கு போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் டைமுன்றதுனால யாரையும் கீழே அலோவ் பண்ணல. ஆனால் கீழே வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. நானுமே வந்து போயிருக்கேன். வீடியோஸ்லாம் கூட நிறைய எடுத்திருக்கேன். அதை வந்து நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து ஓல்டு வீடியோ. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எந்த ஒரு கேட்டுமே திறக்கல, ஒரே ஒரு கேட் மட்டும் தான் திறந்துருந்தாங்க. அந்த கேட்லேருந்து மட்டும்தான் தண்ணி வந்துருந்தது. அந்த தண்ணி பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சன்செட் ஆகும் போது அங்கே இருக்கிற தண்ணி வந்து இந்த சைடில் வரும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
நாங்கள் என்ட்ரன்ஸில் வரும்போதே கொயக்கா வந்து கட் பண்ண சொல்லியிருந்தோம். 2 கொயக்கா மட்டும். அதை கட் பண்ணி மிளகாத்தூள்லாம் போட்டு வாங்கிட்ட பிறகு தான் நாங்கள் வந்து ரேட்டே கேட்டோம். ஒன்று 20 ரூபா அப்படின்னாங்க. எங்களுக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ரொம்ப பெருசு கூட கிடையாது, மீடியம் சைஸ் தான். அது வந்து 20 ரூபான்னு விற்றது ரொம்ப அநியாயமாக இருந்தது. இந்த இடத்துக்கு பீப்புள்ஸ் நிறைய வரதுனால அந்த மாதிரி ரேட் விற்கிறாங்க போல இருக்குது. ஆனால் அது வந்து ரொம்ப ஓவராக தான் இருந்தது. நம்ம லக்கி சாமுக்கு மாடுனா ரொம்ப பிடிக்கும். அவர் நேரில் பார்த்தாவே மாடு, ஆடு, கோழி, வாத்து, அதே மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது பஃபலோவும் ஃபஸ்ட் டைம் பார்த்தாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு டேம் வரைக்கும் போயிட்டு நாங்கள் அதோட ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஏன்னா ரொம்ப தூரம் போனால் இன்னும் இருட்டிடும், ஈவினிங் வரும்போது பயங்கர சில்னஸாக இருக்கும்னால நாங்கள் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். அங்கேயே நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அந்த பிளேஸ்லேருந்து கிளம்பிட்டோம். லக்கி சாம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க பூண்டி டேம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பிளான் பண்ணி கூட்டிகிட்டே வந்தேன். பட் அவர் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணார். பஃபலோ, மங்கி இதெல்லாமே பார்த்து ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. நீங்கள் யாராவது திருவள்ளூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸான இடம், அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் போய் பாருங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. This is Monica Sam.